Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் வெண்ணிலாவை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு கோவமா இருக்கியா அப்படின்னு விஜய் காவேரி கிட்ட கேட்க, இல்லை இல்லை நான் எதுக்கு கோவப்பட போகிறேன்னு, கோவப்பட்டதை தாத்தாவுமே பார்த்துட்டு என்கிட்ட சொன்னார் அப்படின்றாங்க. அவங்க முன்னாடி நடிக்கிறதுக்கு தானே நான் பணம் வாங்கியிருக்கேன், நடிச்சு தானே ஆகணும், மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வாரம் தானே அப்படின்றாங்க. ஏன் காவேரி இப்படி பேசுகிற அப்படின்னு கையை பிடிக்கிறாரு. விடுங்க அப்படின்னு உதறி விடவும் கீழே விழுந்துடுறாங்க. அப்படியே மயங்கிடுறாங்க. என்ன பண்ணாலும் எந்திரிக்கல. யாருக்கும் தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு விஜய். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. கண் விழிச்சிட்டாங்க, பட் எதுக்கும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இது வந்து கொஞ்சம் சீரியஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு காவேரியை கூட்டிகிட்டு வந்து என்னதான் உன் பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்கவும், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு. இப்போ என்ன நீ எதுக்கு சைன் பண்ணனன்னு தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதானே, அதுதானே உன்னோட குழப்பமே, நான் உன்னை விட்டுட்டு எங்கே போகிறேன், நீ தான் என் உலகமே என் உயிருன்னு சொல்லிட்டேன். சரி ஓகே, அது உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக மறைச்சி வச்சுருந்தது, அது உன்னை எம்டி ஆக்குறதுக்கான ப்ராசஸ் அவ்வளோதான் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு காவேரி ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் உனக்கு வச்சுருந்தேன், அது எல்லாத்தையுமே அன்றைக்கி நீ சொதப்பிட்ட அப்படின்றாங்க. சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நெஞ்சில் சாஞ்சிக்கிறாங்க. சரி ஓகே, இப்போது இந்த சந்தேகத்துக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னும் ராகினியை பற்றி சொல்கிறாங்க. ஸோ ராகினி வந்து இந்த விஷயத்தெல்லாம் உசுப்பேத்தி தான் இதெல்லாம் பண்ணுறாங்க காவேரிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு. இப்போவாது புரிஞ்சுக்கிட்டே சந்தோஷம்னு விஜய் சொல்கிறாரு. காவேரியும் நெஞ்சில் சாஞ்சு அழுகுறாங்க. இதுக்கப்புறம் தான் பசுபதியும் ராகினியும் கான்ட்ராக்ட் பற்றி ஏதாவது தெரிஞ்சு வீட்டில் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.